சட்டவிரோதமாக குடியேறியதாக நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் கை கால்களில் விலங்கிடப்பட்ட வீடியோ வெளியான நிலையில் தற்பொழுது அது குறித்து மாநிலங்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்தார். அதன் நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் நாடு கடத்தப்படுவது அப்படின்றது புதிதல்ல அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்திருக்கார். இந்த விளக்கங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நீங்கள் குறிப்பிட்டதை போலவே சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய 104 பேரை முதல் கட்டமாக அமெரிக்கா மீண்டும் இந்திய நாட்டுக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறது, அதாவது நாடு கடத்தி இருக்கிறது. இதில் எதிர்க்கட்சிகள் காலை முதலே வந்து இந்தியர்கள் வந்து கைவிலங்கு மற்றும் கால் விலங்கு பூட்டப்பட்ட நிலையில் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதே போல 40 மணி நேரம் எந்த விதமான அதாவது டாய்லெட் போறதுக்கு கூட அனுமதிக்கிறதில்ல அப்படின்ட்டு அந்த பயணத்தை மேற்கொண்டவர்கள் பலரும் குறிப்பிட்டதை போல செய்திகளை வந்து வெளியாக இருந்துச்சு. இது தொடர்பாக மத்திய அரசு இதுக்குரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்று காலை முதலே வந்து எதிர்க்கட்சியினர் தொடர்ச்சியான இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நிலையில இன்றைய தினம் சரியாக 2 மணி அளவில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இது தொடர்பான விளக்கத்தை வந்து அறிவிச்சிருந்தாரு. அதுல ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, 2009ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாகவே வந்து இந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வந்து நாடு கடத்தக்கூடிய விஷயமானது வந்து நடைபெற்று வருது. 2009இலிருந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் எத்தகைய நபர்கள் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கார்கள் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக 2024 வரைக்கும் வந்து அந்த எண்ணிக்கையை வந்து அடுக்கியிருந்தாரு. அதே போல இந்த விஷயம் தொடர்பாக அமெரிக்கா கிட்ட நாங்கள் வந்து உடனடியாக பேசுவோம். குறிப்பிட்டு மிஸ்ட்ரீட்மெண்ட், அதாவது சரியான முறையில் வந்து இந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வந்து இந்தியாவுக்கு அனுப்பும்போது சரியான முறையில் கையாண்டு அவர்களை வந்து மீண்டும் இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா இந்த சம்பவம் தொடர்பாக மத்திய அரசு தரப்பிலிருந்து எந்த விதமான கண்டனங்களோ எந்த விதமான விஷயங்களோ வந்து இந்த விளக்கத்துல வந்து குறிப்பிடப்படலை அப்படிங்கிற நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஜெய்சங்கர் பேசினதன் தொடர்ச்சியாக மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மற்ற மூத்த உறுப்பினர்கள் தங்களுடைய விஷயங்களை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. தொடர்ச்சியாக மத்திய அரசினுடைய விளக்கம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா அப்படிங்கறத வந்து நீ அடுத்தடுத்த கட்டங்கள்ல மற்ற கட்சித் தலைவர்கள் பேசக்கூடியதை வச்சுதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.